அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சென்னை டிஜிபி அலுவலகத்தில் ஒரு அரக்கோணத்தை சேர்ந்த மதிக்கத்தக்க பெண் ஒருவர் ஒரு DMK நிர்வாகி மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்கிறத கேட்டுடுவாங்க.
வந்து அவன் மேல மாதிரி குற்றவாளிங்கெல்லாம் வந்து வெளியில ஜாலியா சந்தோஷமா சுத்துவானுங்க. நாங்க எங்க குடும்பத்தோட அவமானப்பட்டு தூக்கு மாட்டின்னு சாகணும்ல. அதுதான் நான் இப்போ அவன் தனியா ஒரு நார்மல் பர்சனா இருந்தா அவனை இன்னத்துக்கு என்ன பண்ணிருப்பாங்க எல்லாமே எங்களுக்கும் தெரியும். அவன் DMKல இருக்கிற ஒரே காரணத்தால மட்டும்தான் அவனை எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. நாங்க செத்துட்டு இருக்கோம், இவன் மேல நடவடிக்கை எடுங்க நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து ரொம்ப சிறந்த ஆட்சியாக உள்ளது. மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கின்றனர். பெண்கள் எல்லாரும் அவரை அப்பா அப்பா என்று கூப்பிடுகின்றனர் அப்படின்னு சொன்ன முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பெண்ணிற்கு என்ன விடை கூறப்போகிறார்? அந்த பெண் கூறியிருக்கிறார்கள், DMK என்ற ஒரு பேக்ரவுண்டில் இருக்கிற ஒரே காரணத்தினால மட்டும்தான் இவரை ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நான் முழுமையாக சொல்கிறேன். அரக்கோணத்தில் ஒரு பெண் இருக்கிறார்கள். அவர்களை ஏமாற்றி தெய்வ செயல் அப்படின்ற ஒரு நபர், பேரை பார்த்தீங்களா, தெய்வ செயல், தெய்வ செயல் அப்படின்ற நபர் அந்த பெண்ணை ஏமாற்றி 5 ஆண்டுகளாக அவருக்கு திருமணமானதையே மறைத்து இவரோடு இருந்திருக்கிறார். இருந்தது மட்டுமல்லாமல் இவரை துன்புறுத்தி அடித்து கடித்து ஒரு மிருகத்தனமான ஒரு மனிதனாகவே இருந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு பின்னால் DMK என்ற ஒரு பேனர் இருப்பதாகவும் அந்த பெண் கூறியிருக்கிறார்கள்.
பேக்ரவுண்ட் இல்லாத பொண்ணுங்க, இந்த மாதிரி வாழ்க்கையில நொந்து போன பொண்ணுங்க, அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி ஏமாத்துறான். நாங்களாம் அந்த வெளில வரமாட்டோம்ல.
இந்த தெய்வ செயலுக்கு என்ன வேலை என்றால், நீதிமன்றத்திற்கு வரும், அதாவது டிவோர்ஸ் கேஸ்க்கு வருவாங்க இல்லையா, அந்த பெண்களை ஏமாற்றி தான் ஒரு ஆகச்சிறந்த வழக்கறிஞர் என்பது போல சித்தரித்து இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி பெண்கள் கோர்ட்டு கேஸ் ஆல்ரெடி பார்த்துருப்பாங்க. மறுபடியும் ஒரு கோர்ட்டு கேஸுக்கு அலையறதுக்கு அவங்களுக்கான சக்திகள் இருக்காது. அந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி தெய்வ செயல் இந்த மாதிரியான விஷயத்தை செய்து கொண்டிருந்திருக்கிறார். தெய்வ செயல் மீது அந்த மதிக்கத்தக்க பெண் ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன் அரக்கோணம்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் வாங்க மறுத்திருக்கிறாங்க அந்த ஆய்வாளர் அவர்கள். பெண் இன்ஸ்பெக்டர் பாதிக்கப்பட்ட பெண்கள் நேரில் சந்தித்து மனு கொடுக்கும் பொழுது அவர்களை தரக்குறைவாக பேசுவதும் அவர்களை அசிங்கப்படுத்துவதும் விதமாக இருந்திருக்கிறார்.
போன AWPSல வந்து வாசுகின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காங்க. பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க போய் மனு கொடுத்தா அவங்கள அவதூறுவா பேசி அவங்க கடந்த காலத்தெல்லாம் வலிச்சு அவங்க அப்பா அம்மாவை இழிவுபடுத்தி பேசி வெளியே அமுச்சு விட்டுறாங்க.
இந்த தெய்வ செயல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பதால் மட்டுமே அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. வேறு நபர்களாக இருந்திருந்தால் இந்நேரத்திற்கு சட்டம் தன் கடமையை செய்திருக்கும் என்று அந்த பெண் கூறியிருக்கிறார்கள். அரக்கோணத்தை சேர்ந்த எமது தங்கைக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவரணி சார்பாக கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 2026 நிச்சயம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டிற்கு அனுப்ப மக்கள் தயாராகிவிட்டனர் என்பதை இந்த காணொலி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.